Tamil Agam நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு சாவித்திரி கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு இன்று திரு பொன்முடி அவர்களுடைய வழக்கு தொடர்பான தண்டனை அறிவிப்புகள் வந்திருக்குது. அவரோடு நாம் உரையாடுவோம். திரு பொன்முடி அவர்களுக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. இந்த வழக்கு வந்து 2006ல இருந்து 2011 வரைக்கும் அவர் மந்திரியா இருக்கும்போது 2 வழக்கு இருக்கு, 3 வழக்கு இருந்தது. ஒண்ணு வந்து அந்த செம்மண் வழக்கு இருக்கிறது. இது வந்து ஒரு 1,72,00,000 ரூபாய்க்கு அவரை கணக்கு காட்ட முடியல. இது வந்து ஒரு 4 நாள்ல ஒரு தீர்ப்பை வந்து ஒரு ஜட்ஜு சொல்லியிருக்காரு. அதை உயர் நீதிமன்றம் வந்து வழக்கு எடுத்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த 30 நாள் அவருக்கு வந்து ஒரு டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த மக்கள் பிரதிநிதித்துவத்தை இப்பயே அவர் டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாரு. பட் இந்த 30 நாள்ல அவருக்கு என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லப்பா, இந்த 30 நாள்ன்றதே ஒரு பெரிய பரிகாரம் தான் அவருக்கு. இந்த 30 நாள் பரிகாரத்தை கொடுத்ததோடு அவரை நீதிபதி என்ன சொல்றாருன்னா, 30 நாளுக்குள்ள உங்களுக்கு மேல்முறையீடு கிடைக்காவிட்டால் மீண்டும் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி நீங்க வந்து எக்ஸ்டென்ஷன் வாங்குங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்ப இவங்க அணுகுமுறைகளை பார்க்கும்போது அவரை சிறை சாலைக்கு அனுப்பாமல் அந்த தண்டனை கொடுத்ததோடு நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. இப்ப இந்த 3 ஆண்டு தீர்ப்பு அப்படின்றது வந்து 7 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இது. இதை 3 ஆண்டுகள் அவர் குறைச்சி கொடுத்ததுக்கான காரணம், சப்போஸ் இதை உயர்நீதிமன்றத்திற்கு போகாமல் மீண்டும் இதே நீதிமன்றத்தில் வந்து அவங்க நீங்க பார்த்து நீங்களே சொல்லுங்கன்ட்டு உச்ச நீதிமன்றத்தில் திருப்பி விட்டாங்கன்னா இவரே முடிவு எடுக்கலாம், இந்த நீதிமன்றமே முடிவு எடுக்கலாம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்டனை கொடுத்தா மாதிரியும் இருக்கணும், அதே அளவுல பெரிய அளவுல அவர் தண்டிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மையும் இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
இல்ல, இந்த 30 நாள் பரிகாரம் இதற்கு முன்னால் சில பேருக்கு கொடுக்கல. உதாரணத்துக்கு பத்திரிகையாளராக இருந்து நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளான சவுக்கு சங்கர் இருக்கிறாரு. அவருக்கு உடனே வந்து அவரை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு மும்முரமா இருந்தாங்க. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
இல்லப்ப, நீங்க ஜெயலலிதா வழக்கே எடுத்துக்கோங்க. பார்ப்பன அக்ரஹாரத்துல அவங்க வந்து பெங்களூர்ல வச்சு விசாரணை பண்ணாங்க. விசாரணைக்கு இடையில வந்து அவங்க வந்து சாப்பிடக்கூட நீதிபதி நீதிமன்றத்துக்கு வெளியில அனுப்பல. ஏன்னா கராராக வெளியில வந்து காவலை பலப்படுத்திட்டு தீர்ப்பு கொடுத்த உடனே இவங்க நேர சிறைச்சாலைக்கு போற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணார். அப்ப அந்த நீதிபதிக்கு இந்த வழக்கில் இவ்வளவு செல்வாக்கானவர்களை கொஞ்சம் நழுவ விட்டா கூட அவங்க இந்த தீர்ப்பினுடைய என்ன தீர்ப்போ அதை வந்து செயல்படுத்த முடியாமல் போயிடும். அந்த அளவுக்கு அதை வந்து சிறிது சின்ன ஒரு கேப் கொடுத்தா கூட அவங்க பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பதைப்பதைப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ விசாரித்து இவ்வளோ நுட்பமாக இதை ஆராய்ஞ்சு பல வருடங்கள் நடத்தி பல வருடங்கள் இழுத்தடிக்கப்பட்டு எவ்வளவோ மனசை புண்படுத்தி அவருக்கு எவ்வளோ உளைச்சல் எல்லாம் கொடுத்து அவர் மிக நேர்மையான ஒரு தீர்ப்பை வந்து மைக்கேல் டி குன்ஹா வழங்கினார். இந்திய வரலாற்றில் அவர் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமான நீதித்துறை வரலாற்றில் அவருக்கு வந்து ஒரு இடம் உண்டு. எல்லாரும் கிட்டத்தட்ட கடவுளுக்கு இணையாக யாராலும் தண்டிக்க முடியாது அப்படின்ற ஒரு அதிகார மையத்தை அவர் தண்டிச்சு காட்டினார். உயர்நீதிமன்ற வழக்கில் வந்து பொன்முடி அவர்களுக்கு வந்து மிகவும் கருணையான ஒரு தன்மையில வந்து நீதிபதி அணுகுன மாதிரி தான் வந்து தெரியுது. இந்த வழக்கினுடைய துணி அப்படிதான்.
இந்த வழக்கில் ஓரளவு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இந்த வழக்கில் அவருக்கு முதல்ல விடுதலை செய்யப்படுகிறார். மீண்டும் மேல்முறையீட்டுக்கு போகும் பொழுது, அந்த மேல்முறையீட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது, இது ஒரு முன்னேற்பட ஒரு 4 நாள்ல 224 பேஜஸ்ல எப்படி இது வந்து எழுதப்பட்டது அப்படின்னு வந்து ஒரு நீதிபதி ரிட்டையர்ட் ஆகிற அன்னைக்கு இவரை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுதான் உயர் நீதிமன்றத்திற்கு முதல்ல வழக்கு மாற்றுவதற்கே அவங்க பர்மிஷன்ஸ் வாங்கல.
இல்ல, நீங்க சொல்ற வழக்கு வந்து வேற வழக்கு. அந்த வழக்கு வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் வந்து எடுத்து அதை வந்து சொல்லியிருக்கிறார், அதை மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அது 96ல இருந்து 2001 வரைக்கும் இருக்கிறவர்.
ஆமா, அது வந்து அந்த வழக்குல வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் மீண்டும் எடுத்து விசாரிக்கணுன்ற வழக்குன்றது வந்து அதுவும் ஒரு சொத்து குவிப்பு வழக்கு தான், செம்மண் குவாரி சம்பந்தப்பட்ட வழக்கு தான். அந்த வழக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரே விசாரிக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை வந்து பொன்முடி முறையிட்ட காரணத்தினால அவரை விசாரிக்காம தவிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வேறொரு நீதிபதியை நியமிக்கிறோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கூட அவங்களால ஒரு நீதிபதியை குறிப்பிட்டு விசாரணைக்கு அவங்க அந்த விசாரணைக்கு உத்தரவிடவில்லை. அந்த வழக்கில் விசாரிக்கப்பட்டாலும் இவருக்கு தண்டனை கிடைக்கும். அந்த வழக்கையும் விசாரிக்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஏற்கனவே இவரை வந்து விடுவித்த வழக்கு. இந்த வழக்குன்றது வந்து 2011ல இருந்து 16 வரைக்கும் நடந்து அதுல வந்து 32 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அரசு தரப்பு போதுமான அளவுக்கு சாட்சியங்களை வைக்கல, நிரூபிக்க தவறிடுச்சுன்னு சொல்லி விடுவிச்சாங்க. அதை வந்து விசாரிக்காம இருந்தாங்க. இதே நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து 2017 அதை எடுத்து விசாரிக்கணும்ட்டு அப்பவுமே சொன்னார். அதைத்தான் இப்ப மீண்டும் வந்து எடுத்து விசாரிச்சிருக்கிறாங்க. அதுல தான் இப்ப தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த வழக்கு விசாரிக்கப்படும். அந்த வழக்குலையும் தண்டனை வந்தா கோஇன்சிடென்ட் ஆகும்.
அப்படி வரும் பொழுது இந்த 4 நாட்கள்ல மீண்டும் அதே கேள்விதான். அந்த வழக்கு நிலுவையில் இருந்தாலும் 4 நாட்கள்ல ஒரு நீதிபதி ரிட்டையர்ட் ஆகிற பொழுது அந்த தீர்ப்பை வழங்கிட்டு போயிருந்தாலும் அந்த நீதிபதியும் விசாரணைக்கோ அல்லது ஏதேனும் ஒரு விசாரணை அமைப்புக்கோ உட்படுத்தப்படுமா, இல்ல அவரும் எஸ்கேப் ஆயிடுவாருங்களா?
இல்ல, அதாவது நீதித்துறையில அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்ப மைக்கேல் டி குன்ஹா கொடுத்தது அடுத்து வந்த ஒரு நீதிபதி வந்து
குமாரசாமி, குமாரசாமி, திரு குமாரசாமி
தள்ளுபடி பண்ணி குமாரசாமின்றவர் வந்து தள்ளுபடி பண்ணி
கணக்கீடு தப்புன்னு சொல்லி அவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு
ஜெயலலிதாவை இது பண்ணாரு. அதன் மூலமா ஜெயலலிதா வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கான ஒரு வழி ஏற்பட்டது. குமாரசாமி செய்த தவறு என்பது ஜெயலலிதா இறப்புக்கு பின்பு தான் வந்து தீர்ப்பு வந்தது. அதில் தான் வந்து சசிகலா தண்டிக்கப்பட்டார்கள். அப்போ வந்து குமாரசாமியும் தண்டிக்கப்பட்டிருக்கணும். எல்லாருக்குமே தெரிந்து நிறுவனமான ஒரு தெளிவான ஒரு வழக்கில் அவர் ஒரு குழப்ப நிலையை எடுத்து ஜெயலலிதாவை வந்து விடுதலை பண்ணாரு. அப்ப ஒரு நீதிபதியுடைய தவறுன்றது வந்து ஒரு நாட்டுக்கே வந்து தலைவிதியை மாத்திடுது. மீண்டும் அவரே முதலமைச்சராகி வந்து மீண்டும் அவர் ஊழல் செய்வதற்கும் அராஜகம் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கில் போறதுக்கும், அதாவது இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதித்துறை மட்டும் கொஞ்சம் ஒரு உறுதித்தன்மையோட யார் தவறு செஞ்சாலும் யாரு வந்து ஊழல் பண்ணாலும் அவர்களை தண்டிப்பார்கள், நீதித்துறையிலிருந்து தப்ப முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்து இந்தியாவில் உறுதிப்பட்டுருச்சுன்னா எல்லா அரசியல்வாதிகளுக்குமே ஒரு அச்சம் வரும். எப்படியா இருந்தாலும் நீதித்துறை நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு, என்னைக்காவது நம்மளை தண்டிச்சிரும் அப்படின்ற பயம் வரும்போது அவங்க பொது சொத்தை வந்து கையாடுறதுக்கு வந்து அச்சப்படுவாங்க. அப்ப அந்த அச்சத்தை ஏற்படுத்த வேண்டிய கடமை
நீதிமன்றத்துக்கு.
நீதிமன்றங்களுக்கு இருக்கு. அது வந்து கீழமை நீதிமன்றத்துக்கும் இருக்கு, உயர் நீதிமன்றத்திற்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. சில சமயங்கள்ல தான் அபூர்வமாக தான் இந்த மாதிரி வந்து அதிகாரத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து தண்டிக்கப்படுறாங்க. பெரும்பாலான நேரங்கள்ல அவங்க விடுவிக்கப்படுறாங்க. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா AIADMK ஆட்சியில வந்து நிறைய சொத்து சேர்த்த, நிறைய ஊழல் செய்த எல்லா அமைச்சர்களும் இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட தண்டிக்கப்படலை, விசாரணைன்றது வந்து தொடங்கவே இல்லை.
சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் தண்டிக்கப்பட்டாரு, முன்னாள் அமைச்சர்.
சத்தியமூர்த்தி கரெக்ட். சத்தியமூர்த்தியை தவிர மற்றவங்க வந்து ஆமா.
இந்த ஆட்சியிலேயே இது 90
அப்ப இது நீ வந்து இதுல வந்து ஆளுநரும் கூட வந்து ஆளுநருமே கூட அதுக்கு அனுமதி கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காரு.
அதான் ஆளுநருமே கூட நீங்க AIADMK முன்னாள் அமைச்சர்களுக்கு மீது இருக்கான ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு அனுமதி தராம இருக்கிறான்றது ஒரு பார்வை, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப திமுகவை எடுத்துக்கொண்டா அவங்க இதுக்கு முன்னால இப்ப திமுகவுல வந்து சேர்ந்த போது புலவர் இந்திரகுமாரியோ அல்லது அவர் செல்ல கணபதியோ, அவருக்கும் இந்த சுடுகாட்டு கொட்டகை ஒருவர் அவர் மேல வழக்கு வந்து அவர் 2 வருடம் அவர் எம்பி பதவி வந்து இழந்தாரு. இப்ப சமீபத்துல ஒரு குற்றமற்றவர்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி அவர்கள் வந்தபோது செந்தில் பாலாஜி உட்பட இவங்க வரும்போது இவங்க எல்லாம் அதிமுகவின் காலத்தில் வழக்கு என்னமோ திமுக தான் தொடுத்துருந்துச்சு, அது வேற விஷயம். அத அதிமுகவின் கால தவறுகள் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. இப்போ பொன்முடியை பொறுத்த மட்டும் ஒரு பாரம்பரியமான திமுகவிற்கு உரியவர்.
2G வழக்குல கூட நிரூபணம் ஆகல. இது வரைக்கும் நாங்க திமுக எந்த விதமான ஒரு ஊழலுக்கும் அப்பாற்பட்டவர்கள்னு அவங்க ஒரு பிரச்சாரம் செஞ்சாங்க. இது அவர்களுக்கு ஒரு பலத்த அடிதானே, இது எப்படி தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நீங்கள் இதில் ரொம்ப நுட்பமாக கவனிச்சிங்கன்னா, கருணாநிதியை பொறுத்தளவில் அவர் வந்து அதிமுகவில் எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருந்தாலும் அவங்க திமுகவுக்கு வந்துட்டாங்கன்னா பாவ மன்னிப்பு கொடுத்து அவங்க மேலே இருக்க கேஸ் எல்லாத்தையும் நீத்து போக வச்சிருவாங்க. அதே பாணியை தான் வந்து இப்போ stalin உம் செந்தில் பாலாஜி போன்றவர்கள் விவகாரத்தில் பண்ணிட்டு இருக்காங்க.
பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஆமாம், பிஜேபி அதில் வந்து ரொம்ப கை திறந்தவங்க. அப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அதிமுகலேருந்து வந்த செந்தில் பாலாஜி அவரும் வந்து ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டார். அந்த வழக்கில் அவருக்கு வந்து இப்போ சென்டென்ஸ் கிடைச்சி அவர் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த வழக்கில் கூட அவருக்கு திட்டவட்டமான தீர்ப்பு, இது மாதிரி ஒரு சொத்துக்கு அதிகமாக அந்த ஊழல் குற்றச்சாட்டுன்றதை வந்து ஊழல் குற்றச்சாட்டு, முறைகேடு, சொத்து குவிப்பு வழக்கு, இது சின்ன வித்தியாசம். இதில் வந்து தீர்ப்பு கொடுத்த மாதிரி செந்தில் பாலாஜி விவகாரத்தில் தீர்ப்பு இன்னும் சரியாக வழங்கலை. வழங்கியிருந்தா அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்திருக்க முடியாது. அதை வந்து stalin வந்து அந்த சலுகையை வந்து அவர் கொடுத்துருக்க முடியாது. அது விட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி டாஸ்மார்க்கில் பண்ண குற்றங்கள் எல்லாத்தையுமே அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் கண்டெடுத்து வச்சுட்டாங்க. அது தொடர்பாக அவங்க வாயே திறக்கல. வாயே திறக்காம ஒரு டீலிங்ல போய்கிட்டு இருக்காது. அப்ப அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அவங்க என்னதான் இருந்தாலும் அவர் அதிமுக இருந்து வந்தவர், கோர் திமுக ஆள் கிடையாது. அதனால அவரை வந்து பிஜேபிக்குள்ள இழுத்துக்கிட்டா கொஞ்சம் அந்த கட்சிக்கு ஒரு வலு சேர்க்கும் கொங்கு மண்டலத்தில் அப்படின்ற ஒரு கரிசனம் வந்து பிஜேபிக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து அவரை கொஞ்சம் விட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து ரொம்ப ஓவரா சித்தாந்தம் அது இதெல்லாம் பேசுவார். வாய் பேச்சில் வந்து பொன்முடியை யாரும் அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ அற்புதமாக பேசுவார். திராவிட இயக்க சித்தாந்தம், சமூக நீதி அதெல்லாம் அவர் பேசினார்னா அப்படியே மெய் சிலிர்த்து போயிடும்.
திகாவில இருந்தா வந்தாரு அவர், ஸ்டார்டிங்கே திகாவில இருந்தா வந்தாரு.
அப்படியே அப்பா திகால இருந்து தான் வந்தவர் அப்படின்னா அவர் வந்து அதில் வந்து புடம் போட்டு எடுக்கப்பட்டவர். ஆனால் அவருடைய பேச்சுக்கும் நடத்தைக்கும் முற்றிலும் சம்பந்தம் இல்லை. அவர் எந்த உயர்வான கொள்கைகளை பேசினாரோ அதுக்கு எதிராக பெரும் சொத்து சேர்த்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிற்றரசர் தான் அவர். நீங்கள் வட Tamilagam த்தில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள் அவர் ஒருத்தர். ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்கள், ஏகப்பட்ட வணிக நிறுவனங்கள், இந்த காணும் இடமெல்லாம் ஏக்கரா கணக்கில் வந்து வாங்கி குவிச்சிருக்கிறார். பில்டிங்குகளும் நிலங்களும் வாங்கி குவிச்சிருக்கிறார். இப்படி இவ்வளவு சொத்து சேர்த்தாலும் கூட கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும்னு உடன்பிறப்புகளே சொல்றாங்க. திமுக இருக்க நண்பர்களோட பேசும்போது சார் வெறும் 1.75 கோடி சொத்துக்கு அவரை தண்டிச்சிருக்காங்க, அதை விட 1000 மடங்கு இருக்கு சார் சொத்து. என்ன இது விசித்திரம் பாருங்க சார், வெறும் 1.75 கோடிக்கு உள்ள போறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு விசித்திரமான ஒரு அனுபவங்கள்.
இல்ல, இப்ப இந்த தேர்தலில் நான் கேட்டது வந்து, தேர்தலில் இந்த திமுகவை எதிர்கொள்வதில் இப்ப இந்த முதன்முறையாக அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சேம், அதை வந்து அவங்க எதிர்கட்சிகள் இந்த பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தும். அது இது வந்து இவங்க எதிர்கொள்வதில் அவர்களுக்கு சங்கடங்கள் இருக்கத்தானே செய்யும். பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும்ல.
நீங்க நல்லா கவனிக்கணும், நீங்க நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா? எடப்பாடி ஏதாவது வாய் திறந்தாரா?
இல்ல சொன்னாரு, இனிமேல் வரிசையா போவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
சும்மா அப்படி பொத்தாம் பொதுவா பட்டும் படாம ஒரு அபிப்பிராயத்தை ஸ்ட்ராங்கா பேசியிருக்கணுமா இல்லையா? பேச முடியல அவரால். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே திமுக அரசாங்கம் கொடநாடு வழக்கு உட்பட பல வழக்குகளை தூசி தட்டினாங்கன்னா நமக்கு வந்து பெரிய சிக்கல், அதனால வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
பின்னாலேயே அவங்களுக்கு இருக்கு
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை வந்து பிஜேபி தான் நான் பெரிய அளவில் வந்து எடுத்து பேசுவாங்க.
பயன்படுத்தும்.
ஏன்னா அவங்க வந்து அதிகாரத்தில் இருக்கனால அவங்களுக்கு வந்து திமுக தலைமையில ஏறி என்ன வேணாலும் குட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ அவங்க வந்து இது தைரியமாக பேசுவாங்க, அவங்க வந்து இதை அரசியலாக்குவாங்க, அவங்களுக்கு இது அரசியலுக்கு கை கொடுக்கும். ஆனால் AIADMK பொறுத்தளவில் இதை பேசுவதற்கான தார்மீக தகுதியை முதல்ல அவங்க இழந்திருக்கிறாங்க. இரண்டாவதாக இன்னைக்கு வந்து அவங்க ஏதாவது வாய் திறந்தாங்கன்னா திமுக அரசாங்கம் வந்து அவங்க மேலே இருக்கிற வழக்குகளெல்லாம் தூசு தட்டி எடுத்து அவங்கள எந்த அளவுக்கு உள்ள தள்ள முடியுமோ தள்ளுவாங்க. ஸோ அதனால இவங்க ஒரு காம்ப்ரமைஸ் அரசியல். நீங்கள் வந்து திமுக AIADMK மாறி மாறி வர்றதுனால நான் அடுத்து நான் வருவேன், நீ என்ன பெருசாக தண்டிச்சிடாத, நான் இப்போ இருக்கிறேன், உன்னை பெருசாக நான் தண்டிக்க மாட்டேன், இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ரொம்ப காலமாக போயிட்டு இருக்காங்க.
இல்ல, இது ஒரு விசித்திரம். அவர் வந்து அதிமுகவின் ஆட்சி காலத்துல திரு பொன்முடி விடுவிக்கப்படுறாரு, திமுகவின் ஆட்சி காலத்துல தண்டிக்கப்படுறாரு. அப்ப இது வந்து இந்த வழக்குகள் வந்து முறையாக நடந்திருக்குதா அல்லது பழிவாங்கும் நடவடிக்கையா, இல்ல இந்த stalin வந்து இதை எதிர்கொள்வதில் அல்லது கையாளுவதில் ஏதேனும் வந்து ஒரு அசால்ட்டா இருந்துட்டாரா, தன் சொந்த கட்சிக்கார காப்பாத்து தவறிட்டாருன்னு தன்னுடைய மத்த மந்திரிகள் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லைப்பா, இந்த வழக்கை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து Tamilnadu ட்டில் எல்லா துறைகள்லையும் மத்திய அரசுடைய ஆதிக்கம், அதிகார அழுத்தங்கள்ன்றது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் அது காவல்துறையாக இருக்கலாம், இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் விவகாரங்களாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கலாம், எல்லா துறைகள்லையுமே மத்திய அரசுடைய அழுத்தங்கள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி நீதித்துறையிலையும் மத்திய அரசு வந்து கூர்மையாக கவனித்து கொண்டிருக்கிறது, நம்மளை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற தன்மையில் நீதிபதிகள் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. அதுவும் திமுக சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாம் ஏதாவது தப்பு பண்ணால் அது வந்து மத்திய அரசு வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்மளை அப்படின்ற ஒரு தன்மை இருக்கு இல்லையா? இது வந்து நீதித்துறையில வந்து ஒரு விதமான அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து stalin நினைச்சாலும் கூட காப்பாற்ற முடியாது. இங்கே மாநில அரசு நிர்வாகத்தில் இருப்பவர்கள் நீதித்துறையில் வந்து பெரிய அளவில் வந்து அழுத்தம் கொடுக்க முடியாது. ஓரளவுக்கு அழுத்தம் கொடுக்கலாம், கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த கொடுத்ததுடைய விளைவு கூட இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து 3 மாதம் 1 மாதம் அவகாசம்லாம் கிடைச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்து அரசியல் சூழல் தாங்க வந்து ஒருத்தருக்கு வந்து தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது. இதுவே காங்கிரஸ் ஆட்சி வந்து மத்தியில் இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு தண்டனை கிடைச்சிருக்குமா?
இதை தொடர்ந்து மற்ற அமைச்சர்களுடைய இப்ப துரைமுருகன் மீது வழக்கு இருக்கு, தங்கம் தென்னரசன் மீது வழக்கு இருக்கு. இதெல்லாம் என்ன நிலையை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இதெல்லாமே வந்து போகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய வந்து விருப்பம். இது வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு, பொன்முடி தண்டிக்கப்பட்டதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த வழக்குகளை இன்றைய திமுக மற்றும் முந்தைய AIADMK அமைச்சர்கள் தொடர்பான வழக்குகளை எடுத்துக்கொண்டு விரைந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா அது அடுத்த தேர்தலில் வந்து ஒரு பலத்த ஒரு அதிர்வுகளை கொடுக்கும். நான்
தென் மாவட்டங்கள்ல மழை பெய்து கடுமையான பாதிப்பு உள்ளாயிருக்கு. இப்ப சென்னையில நீங்க அந்த மாதிரி ஒரு வெள்ளம் இதெல்லாம் பார்த்தோம். அதுவும் அங்க துண்டிக்கப்பட்டுதான் இருக்குது. அதுவும் மெது மெதுவாக தான் ரீட்டைன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஒரு இந்திய கூட்டணியினுடைய இதுக்காக முதலமைச்சர் போயிட்டு வந்திருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது நான் கேட்கறது
இல்லைப்பா, இந்தியா கூட்டணி விஷயத்துல வந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆட்சி தலைமைக்கு நல்லா போயிட்டு வந்திருக்காரு. அதோட நம்ம வெள்ள நிவாரண பணிகள்ல அவர் களத்துல இருந்தார், களத்துல இருந்து செயல்பட்டாருன்றதுல வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. அவர் போக வேண்டிய கட்டாயம் போயிருக்காரு.
வந்து பிஜேபி அதை வந்து குற்றச்சாட்டா சொன்னாங்க. இது வந்து இந்த காலகட்டத்துல இவர் இங்கதானே இருந்திருக்கணும், இவர் அங்க எதுக்கு போனார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க.
அதை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அவர் ஃபுல் ஃப்ளெஜ்டாக களத்தில் இருந்தார், மற்றவர்களையும் இறக்கி களத்தில் விட்டார். நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, போதுமான அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பண்ணலை.
இல்ல, அது தொடர்பா ஒரு கேள்வி இருக்குங்க.
ரெண்டாவதாக
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல வந்து மத்திய அரசு மழை பெய்யும் தான் சொன்னுச்சு, இவ்வளவு பெய்யும்னு சொல்லுன்னு சென்னைக்கும் சொல்றாங்க, நெல்லைக்கும் சொல்றாங்க. ஆனால் தனியார் வானிலை அறிக்கை இந்த வெதர்மேன் பிரதீப் மாதிரி இருக்கவங்க எல்லாம் இவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யும்னு அவங்க முன்கூட்டியே ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே சொன்னாங்க.
சொன்னாங்க,
இந்த சிக்கலை எப்படி பாக்குறீங்க?
இல்லை முன்கூட்டியே சொன்னாங்க. நான் சொல்றேன், அவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நீங்க மழை நீர் செல்லக்கூடிய அந்த வடிகால்வாய்களை சுத்தப்படுத்தி இணைப்புகள் ஒன்று ஒன்று தொடர்பு இல்லாமல் இருக்கிறதெல்லாம் தவிர்த்து அந்த அடைப்புகளெல்லாம் நீக்கி சரிப்படுத்தி வச்சிருக்கணுமா இல்லையா? ஏரி குளங்களை தூர்வாரி வச்சிருக்கணுமா இல்லையா? அதுக்காகத்தான் 4000 கோடி செலவு பண்ணப்பட்டது. அந்த 4000 கோடி செலவு வந்து ஏன் நீங்கள் சரியாக பண்ணலை? அதை ஏன் வந்து நீங்கள் வந்து முழுமைப்படுத்தலை? அரைகுறையாக எல்லா இடங்கள்லையும் அரைகுறையாக மழைநீர் வடிகால் வந்து பாதி அளவில் இருக்குது, அதுக்கப்புறமேல கண்டினியூஷன் இல்லாமல் போயிடுது. இதனால் போட்டு செலவழித்த பணத்தை வந்து நீங்கள் அதாவது அரைக்கிணறு தாண்டின மாதிரி தான். அரைக்கிணறு தாண்டினா என்ன ஆகும்? நீங்கள் உள்ளுக்குள்ள வந்து சாகணும். நான் அரைக்கிணறு தாண்டினே அப்படின்னு பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை. அது வந்து சாவலில் தான் போய் முடியும். கிணறுன்றது வந்து நீங்கள் உளுந்து குப்புற உளுந்து சாவதில் தான் போய் முடியும். அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. நீங்கள் இப்போ கொடுக்கப்பட்ட அந்த 4000 கோடியில் வந்து முழுமையாக அதில் ஈடுபாட்டோட அர்ப்பணிப்போட செயல்படுத்தலை. இப்போ அரசு அமைப்புகள் லோக்கல் திமுக நிர்வாகிகள் தொடங்கி அதிகாரிகள் தொடங்கி ஒவ்வொரு செயல் திட்டத்திலையும் வந்து தாங்கள் எவ்வளவு காசு அடிக்கலாம் இப்படியே குறியா இருக்கனால எந்த ஒரு அரசு திட்டமும் வந்து மக்களை முழுமையாக போய் சேர்றதில்லை. இவங்க அடிச்சது போக மீதி இருக்கிற பணத்தில் இவங்க அரைகுறையாக செஞ்சுட்டு விட்டுறாங்க. அது வந்து பெரிய பாதிப்பு கொடுக்குது.
இப்ப இதே மாதிரி இப்ப இந்த இந்தியா கூட்டணி மீண்டும் மீண்டும் அவங்க கூடுறாங்க. இந்த முறை வந்து பிரதமர் வேட்பாளர்கள் வந்து மம்தா பானர்ஜி முன்மொழிஞ்சிருக்காங்க. அது வந்து ஒரு சர்ச்சையா போயிருக்கு. அது இன்னும் ஒரு கம்ப்ளீட் ஆகல. அவங்களால சேர்ந்து ஒரு பிரதமர் வருங்காலத்தில் தேர்ந்தெடுப்பாங்க. அங்க பேசிட்டு இருக்கும்போது நிதிஷ்குமார் வந்து இந்தியில பேசியிருக்காரு, டிஆர் பாலு குறுக்கிட்டு இருக்காரு. குறுக்கிடும் போது அவர் கோவமா இனிமேல் எல்லாம் வெயிட் பண்ணாதீங்க, இந்தி கத்துக்குங்க அப்படின்ட்டு இருக்காரு. இது வந்து நீங்க தினசரியில எல்லாம் வந்திருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. இது இவங்களால ஒன்னும் ரியாக்ட் பண்ண முடியல, வந்திருக்கிறாங்க. இந்த ரியாக்ஷனும் இந்த ஆக்ஷனும் எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து நம்ம வந்துங்க Tamilnadu என்பது தனித்து இருந்து பிஜேபியை வீழ்த்த முடியாது. என்ன, எல்லாரும் அனைத்து இந்திய அளவில் எல்லா மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளையும் ஒருங்கிணைத்து நாம் அந்த செயல் திட்டத்தில் இறங்கினாதான் வீழ்த்த முடியும். பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்பது ஒரு ஒருங்கிணைந்த ஒற்றுமையான செயல்பாடுகள் மூலமாக சாத்தியமாகும். அப்போ நீங்கள் வந்து இந்த மொழி பிரச்சனையை கொண்டு போய் அதுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிட்டு நீங்கள் அதை பெருசுப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இறுதி லட்சியத்தை நீங்கள் அடைய முடியாது. 30 ஆண்டுகளாக எம்பியாக டெல்லியில் குழச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய டிஆர் பாலுவுக்கு ஹிந்தி பேசினா புரிஞ்சுக்க தெரியாதான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை அவரால் பேச முடியாமல் இருக்கலாம். ஆனால் அவர் வந்து அவர் நிச்சயமாக அவர் புரிந்து கொள்ள முடிந்தவராகத்தான் இருக்க முடியும். ஏன்னா அவ்வளோ காலம் அங்கே வந்து இருக்கும்போது ஒரு அரசியல்வாதி டெல்லி அதிகார மையத்தில் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறவர், அகில இந்திய அளவில் வந்து மத்திய அமைச்சராலாம் இருந்தவர், பரவலாக இந்த மொழியை வந்து நிர்வாக ரீதியாக அவருக்கு வந்து செயல்படுவதற்கும் அடித்தட்டு மக்களை புரிந்து கொள்வதற்கும் தன்னுடைய செயல்பாட்டை இன்னும் செழுமைப்படுத்துவதற்கும் அந்த மொழி வந்து பேச வேண்டாம், தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த அதிகாரத்திலோட தொடர்புல இருக்கிறனால சொல்றேன். அந்த செயல் திட்டத்தில் இருக்கிறவங்க அது எல்லா மக்கள், நான் ஒன்றும் Tamilnadu மக்கள் எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றதெல்லாம் நான் சொல்லலை. ஏன்னா ஒரு செயல் திட்டத்தில் ஈடுபடுறவங்க குறைந்தபட்சம் அந்த மொழி அறிவு இருந்தால் இன்னும் கொஞ்சம் தொலைமையோட இணைந்து செயல்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அது ஒன்றும் அவருக்கு சொன்னது தப்பு கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா காந்தியே சொல்லியிருக்கார், ஹிந்தி வந்து தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராம் மனோகர் லோகியான்ற ஒரு பெரிய சோசியலிஸ்ட் காந்தியவாதி, அவரும் அவரோட சீடர் தான் நிதிஷ்குமார். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஆந்திரால இருந்து வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அல்லது கர்நாடகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் ஹிந்தியில் பேசினா எங்களுக்கு புரியல, நீங்கள் இங்கிலீஷில் பேசுன்னு சொல்லலை. நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக காரங்க தான் சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து நாம் வந்து இதை வந்து திருத்திக்கணும். நாம் அந்த மொழியை வந்து தெரிஞ்சுக்கிறது, மற்றவங்க பேசினா அதை வந்து உள்வாங்கிறதுக்கான அளவுக்காவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்மளுடைய செயல் திட்டங்களை விரைந்து செயல்படுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும்.
நீங்க 5 மாநில தேர்தல், அந்த தேர்தல் நடந்துட்டு இருக்கும் போதே நான் உங்களை சந்திக்கும் பொழுது தெலுங்கானாவில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நிகழும்னு நீங்க உறுதியா சொன்னீங்க. காங்கிரஸ் தான் வெற்றி பெறும், அவர்களுடைய கேசிஆர்னுடைய முகம் அம்பலப்படும் எல்லாம் சொன்னீங்க. இந்த மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த தேர்தல் முடிவுகள் நீங்க முன்கணிச்சீங்களா? உங்களால கணிக்க முடிஞ்சுதா?
இல்லை, நான் வந்து நிச்சயமாக அங்கெல்லாம் வந்து மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 4 முறை வந்து பிஜேபி வந்துருச்சு.
இது எதிர்பார்ப்பு
மிக கடுமையான அதிருப்தி அவங்க மேலே இருந்தது, பிஜேபி மேலே இன்னும் இருக்குது. அவங்க பட்டவர்த்தனமாக நல்லாவே தேர்தல் பிரச்சாரங்கள் தெரிஞ்சுது. அப்ப அந்த அதிருப்தியை வந்து அறுவடை செய்து கொள்வதற்கு சரியான செயல் திட்டங்களை வகுக்காமல் காங்கிரஸ் வந்து ரொம்ப அலட்சியம் காட்டியிருக்காங்கன்னு தெரிய வருது. என்ன கேட்டீங்கன்னா, போன தேர்தல்லையே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. இடையில வந்து ஆமா ஜோதிராதித்யா சிந்தியாவை வந்து அவங்க வந்து ஒரு 22 எம்எல்ஏக்களோட பிஜேபியில போய் சேர்ந்ததுனாலதான் பிஜேபி வந்து ஆட்சிக்கு வர முடிஞ்சது.
ஆட்சி
அப்ப சென்ற தேர்தலிலேயே மக்கள் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. சென்ற தேர்தலே வாக்களிச்சவங்க இப்போ இன்னும் அந்த ஆட்சி மேல அதிருப்தி அதிகமாக இருக்கிற பட்சத்துல அவங்க வந்து காங்கிரஸை வந்து நிச்சயமாக அரியணையில ஏறி உட்கார வச்சிருக்கணும், கூடுதலான வாக்கு வித்தியாசத்துல உட்கார வச்சிருக்கணும். ஆனா அப்படி பண்ணல. அப்படி பண்ணாததுக்கு என்ன காரணம்னு ஒரு சுய பரிசீலனை பண்ணுனா அதுல தெரிய வர்றது, கூட்டணி கட்சிகளை, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர்த்து விட்டு பெரியண்ணன் மனோபாவத்துல யாருக்கும் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி காங்கிரஸ் நின்னது. பல தொகுதிகளில் வெறுமனே சில ஆயிரம் ஓட்டுகளில் தான் வந்து பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. ஏராளமான தொகுதிகளில் பிஜேபி ஜெயிச்ச தொகுதியெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்ப காங்கிரஸ் தேர்தல் வியூகத்துல பண்ண தவறுகள், அலட்சியங்கள், எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்கள் வந்து மத்திய பிரதேசத்துலேயும் அதுதான், சத்தீஸ்கர்லேயும் அதுதான், ராஜஸ்தான்லேயும் அதுதான். இந்த மூன்று மாநிலங்களையும் ரெண்டு விஷயம் காங்கிரஸுக்கு வந்து பெரிய பின்னடைவு கொடுத்தது. ஒன்று, கூட்டணி கட்சிகளை அரவணைக்காதது. இரண்டாவது, உள்கட்சி சண்டைகள். அதில் ஒருமித்து முடிவெடுக்க முடியாமல் கட்சிக்குள்ளேயே எதிர் வேட்பாளர்கள் போய் நின்று ஓட்ட பிரச்சனை. இதெல்லாம் வந்து காங்கிரஸ் தவிர்த்திருந்தாங்கன்னா, அல்லது இதை தவிர்க்கும் அளவுக்கு அகில இந்திய தலைமை மாநில தலைமையின் மேலே ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒழுங்குபடுத்தி வழிநடத்தியிருந்தார்கள் என்றால், இது வந்து நிச்சயமாக இந்த மூன்று மாநிலங்களிலும் காங்கிரஸ் வந்திருக்கணும். அதுதான் வந்து யதார்த்தம். அதை வந்து இவங்களே இந்த வெற்றி வாய்ப்பை தூக்கி, ஐயா எங்களால் முடியாது, நீங்களே இன்னும் கொஞ்சம் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி கொடுத்த மாதிரி.
ராஜஸ்தான்ல தொடர்ந்து மாறி மாறி தான் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. கடந்த காலத்துல பார்க்கும்போது அது காங்கிரஸ் பிஜேபி மாறி மாறி வந்திருக்கின்றது. அது சத்தீஸ்கர்லயும் அவருக்கு நிரப்பே இருந்தது. இப்போ பிஜேபி இந்த உட்கட்சி பிரச்சனைகள் ஒரு தனி மனித ஒரு பிம்பம் வளர்ந்து விடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு மட்டும்தான் கடைசி வரிசையில இருக்கிறாரு. ஒரு பஜன்லால் சர்மா எல்லாம் கடைசி வரிசையில இருக்காரு, முதன்முறையா எம்எல்ஏ. இந்த பிஜேபியினுடைய முதல்வர் செலெக்ஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கட்சிக்கு அது வலு சேர்க்கிற வண்ணம் இருக்குமா, இல்ல வேற ஏதாவது அஜெண்டா இருக்கிறதா நினைக்கிறீங்க?
இல்லை, அதில் ஒரு பெரிய தடுமாற்றத்தை பார்க்க முடிஞ்சது. அவங்கள உடனடியாக வந்து அவங்களால முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு நீண்ட காலகட்டத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இது வந்து எந்த ஒரு தேசிய கட்சிக்கும் வந்து இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க மாநிலத்தில் எந்த ஒரு மாநிலத்திலையும் சரியாக மக்கள் நலன் சார்ந்து அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடிய ஒரு தலைமையை தேர்ந்தெடுப்பதில் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பின்னடைவு இருக்குது. அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவே இல்லை. அது காங்கிரஸுக்கும் சரி, பிஜேபிக்கும் சரி. அவங்கெல்லாம் வந்து பேரளவுக்கு தான் அகில இந்திய கட்சிகள். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதர்சனமான விஷயங்களோ பிரச்சனைகளோ அந்த தலைவர்களுடைய தராதரங்களோ வந்து தெரியாமல் அவங்க வந்து குருட்டாம்போக்கில் தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த கட்சியினுடைய ரெண்டு கட்சிகளுக்குமே அது ஒரு பெரிய பாதிப்பு. அதில் பிஜேபி வந்து ரொம்ப பாதிப்பு. அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் ஒரு சரியான தலைவரை தேர்ந்தெடுக்க தெரியல, வேற எந்த மாநிலத்திலையும் முதலமைச்சரையும் சரியாக தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறாங்க, கட்சி தலைமையும் சரியாக தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறாங்க.
மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.